இன்னைக்கு வீடியோவில் திருநள்ளாறுக்கு அப்புறம் ஒரு சனீஸ்வர பகவான் கோயிலை தாங்க பார்க்க போகிறோம். தேனி மாவட்டத்திலே சிறப்பு வாய்ந்த கோயில். திருநள்ளாறுல விட இந்த கோயிலில் தான் சனீஸ்வர பகவான் தனிச்சு இருக்காருங்க. அப்படி எந்த
குச்சனூர் சனீஸ்வர பகவானே, காலையில் 6 மணிக்கு என் வீட்டு கதவை தட்டினது நீதானப்பா.
நீங்கள் ஏன்? ஆமாங்க, குச்சனூர் சனீஸ்வர பகவானை தான் இன்றைக்கி தரிசிக்க போகிறோம். அதுவும் எந்த ரூட்டு, எப்படி போகணும், எப்படி சாமி கும்பிட்றதுன்னு தான் பார்க்க போகிறோம். குச்சனூர் சனீஸ்வர பகவான் கோயிலுக்கு போகிறதுக்கு நீங்கள் எங்கே இருந்தாலும் தேனி மாவட்டத்தில் இருக்க சின்னமனூருங்கிற ஊருக்கு வந்துடலாம். அப்படி இல்லை தேனியிலேருந்து வர்றப்ப பிசி பெட்டியை தாண்டினோடனேவும் ஒரு பைபாஸ் போகும், குச்சனூர் கோயிலுக்குனேவும் போர்டு போட்டிருக்கோம். அந்த வழியாகவும் நீங்கள் போகலாம். நான் வந்து சின்னமனூர்னால சின்னமனூர் பாதையில் வந்து ஒரு வழியாக குச்சனூர் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. என்ட்ரன்ஸு இப்படித்தான் இருக்கும். வாங்க உள்ளே போகலாம். கோயிலுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி எள்ளு விளக்கு இருக்குங்க. இந்த எள்ளு விளக்கு பரிகாரத்துக்கு வாங்கி வைக்கலாம். அதுக்கப்புறம் காகம் இருக்கும், அதுக்கப்புறம் தீபம் விடுறது எல்லாமே இருக்குங்க. நீங்கள் எந்த பரிகாரம் பண்ண வந்திருக்கீங்களோ அதுக்கு நம்ம வாங்கிட்டு போய் உள்ளே அந்த சாமிக்கு பக்கத்தில் வச்சிடலாம். கோயிலுக்கு வெளியே கடை இருக்கிற மணிக்கு கோயிலுக்கு உள்ள நுழைவாசலுக்கு முன்னாடி கடைகள் இருக்குங்க. அதுக்கு எதிர்த்தாப்புல வந்து வாய்க்கால் ஒன்று ஓடும். இந்த வாய்க்காலில் குளிச்சுட்டு அங்கே துணியை கழட்டி போடணுங்க. நிறைய பேர் கழட்டி போட்டிருப்பாங்க பழைய துணி எல்லாத்தையுமே. வர்றப்ப ஒரு பழைய துணி கண்டிப்பாக கொண்டு வந்துடுங்க. அந்த பழைய துணியை போட்டு குளிச்சுட்டு அந்த வாய்க்கால் ஓரத்தில் இந்த மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறம் புது ட்ரெஸ்ஸை போட்டுட்டு கோயிலுக்குள்ளே போகலாம்.
கோயிலோட என்ட்ரன்ஸு இப்படி தாங்க இருக்கும். இந்த பரிகாரம் பண்ணிக்கிருக்காங்க பார்த்தீங்களா? அந்த காகம் வாங்கி தலையை 3 சுற்று, ரைட் வாக்கில் ஒரு 3 சுற்று, லெஃப்ட் வாக்கில் ஒரு 3 சுற்று சுற்றிட்டு இந்த இடத்துல வச்சிடணும். அந்த காகத்தோட சாமி நேருக்கு நேராக இருக்குங்க. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் அந்த காகத்தோட சாமி. அதை கும்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே உள்ளே போனீங்கன்னா பெரிய காகம் இருக்கும். அதில் வந்து நம்ம வந்து இந்த பொரி, அந்த எள்ளு இதெல்லாம் நம்ம அதில் போடணும். போட்டு முடிச்சுட்டு எள்ளு விளக்கு வந்து நம்ம வெளியவே அந்த வாய்க்காலை ஒட்டி தீபம் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அங்கே வந்து எள்ளு விளக்க போட்டுறணும். அப்படியே உள்ளே வந்தோம்னா கோயில் வந்து இருக்குங்க. உள்ளே வந்து சாமியை கும்பிட்டு நம்ம அப்படியே வெளியே வந்துடலாம்.